இங்கே பாருங்க கயல், மழையில் நனைஞ்சிட்டு போய் சிகரெட் வாங்கிட்டு வந்திருக்காரு.
தீப்தி, அவர் சிகரெட்லாம் வாங்க போல, எனக்கு பேட் தான் வாங்க போனாரு.
சாரி குரு, நான் நீங்கள் சிகரெட் வாங்க தான் போனீங்கன்னு தப்பாக நினச்சிட்டேன்.
பரவாயில்ல கொடுங்க. என் கூடயே இருந்த ஒரு பொண்ணு என்னை பற்றி எல்லாம் தெரிஞ்சுமே தப்பாக நினச்சிட்டு போயிட்டா. உங்களுக்கு என்னை பற்றி என்ன தெரியும்?
ஆஹா
விடுங்க, நான் தோட்டிக்கிறேன், நீங்கள் போங்க.
கயல், நீங்கள் இன்னைக்கு மார்னிங் ஃபோட்டோஷூட்க்கு என் கூட வந்திருக்கலாம் தெரியுமா?
ஆ,
கிளைமேட் செம்மையாக இருந்துச்சு. நான் இதுக்கு முன்னாடி உசேன் சாகரை அப்படி பார்த்ததே இல்லை.
யாரு?
உசேன் சாகர் நீங்கள் போனதில்லை?
இல்லை,
உங்களுக்கு நான் எப்படி சொல்கிறது, இப்போது பாண்டிச்சேரி பீச் ஸ்டாச்சு பின்னாடி ஃபுல்லாக சீயாக இருக்குமா, ஃப்ரண்ட் சைடில் ஃபுல்லாக ஸ்பேஷியஸாக இருக்குமா? அதே மாதிரி தான் இங்கே ஸ்டாச்சு பின்னாடி ஃபுல்லாக லேக், முன்னாடி ஸ்பேஸ் ஃபுல்லாக இருக்கும். அங்கே தான் நாங்கள் ஃபோட்டோஷூட் எடுத்தோம். அதனால தான் உங்களை நான் கூப்பிட்டேன்.
நல்ல வேலை நான் வரல. வந்திருந்தா நான் தேவையில்லாததெல்லாம் உட்காந்து யோசிச்சுட்டு இருந்திருப்பேன்.
கையில் என்னாச்சு?
ஆ, இல்லை, எனக்கு இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டே இல்லை. அங்கே வந்திருந்தேன்னா தேவையில்லாமல் கஷ்டப்பட்டிருப்பேன்னு சொல்ல வந்தேன்.
ஆமாம்ல, ஓகே, நீங்கள் போய் ரெஸ்ட் எடுங்க.
ம்.
சபா, என்ன மழைல. என்ன டியூட், நீங்களும் நினைச்சிட்டீங்களா?
ம்,
எல்லா ஊர்லேயும் இப்படி தான் இல்லை. எப்போ மழை பெஞ்சாலும் அப்பார்ட்மெண்ட்டெல்லாம் சுற்றி ஒரே தண்ணியாயிடுது. ஆமாம், தண்ணி நிற்கிற இடத்தெல்லாம் அப்பார்ட்மெண்ட்டை கட்டிடுறாங்க. அப்புறம் தண்ணிலாம் எங்கே நிற்கும்? அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ளே தானே நிற்கும். என்ன பண்ணுறதுனே தெரில. டியூட், தம் இருக்கா? மழை பெஞ்சதில் வாங்கி வச்ச தம்மெல்லாம் நனைஞ்சு போச்சு.
உள்ளதான் இருக்கு.
டேய், வந்தோடனே ஆரம்பிச்சிட்டியா?
ஆமாம், என் குளிர் எனக்கு தான் தெரியும், உனக்கு நான் தெரியும். என்னமோ ஃபோனில் நான் ஃபோட்டோ ஷூட்டில் இருக்கேன், வர்றதுக்கு ஈவினிங்காகவும் என்ன பார்த்தா அதுக்குள்ளேயும் வந்து நிற்கிற.
என் solo photo shoot almost over. அதுக்குள்ளே மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு, நான் கிளம்பி வந்துட்டேன். இதோட ஆஃப்டர்நூன் தான் ஷூட்டு, அதுவும் பேர் ஷூட் தான்.
மழை பெய்யுதே, அப்புறம் எப்படி ஆஃப்டர்நூனில் ஷூட் எடுப்பீங்க?
டேய், அது இன்டோர் ஷூட் தான், ஸ்டூடியோக்குள்ளே தான், ஸோ நோ ப்ராப்ளம்.
ஸ்டூடியோ தானா?
அப்போ பிரச்சனை இல்லை.
அது பிரச்சனை இல்லை, ஆனால் என் பார்ட்னர் ஃபோன் எடுக்க மாட்றான், அதுதான் பிரச்சனை.
வெளியே பாரு, மழை பெய்யுதுல தீப்தி, அவர் டிராவலில் இருப்பார், அதனால தான் ஃபோன் எடுக்கல. பார்த்துட்டு அவரே ஃபோன் பண்ண போகிறாரு. சும்மா எல்லாத்துக்கும் புலம்பிட்டே இருக்க.
டேய், அவன் பெங்களூருடா, அங்கே என்ன மழை?
ஓ, பெங்களூரா அவரு?
ஏங்க அவர் எதில் வராரு?
ஆ, ஃப்ளைட்டில் தான் வரேன்னு சொன்னான்.
அதான் மழையாக இருக்குல்லங்க, ஒருவேளை ஃப்ளைட் எதுவும் லேட்டாக இருக்கலாம்.
கரெக்ட், அதை நான் யோசிக்கவே இல்லை. டேய் சஞ்சு, ஆஃப்டர்நூன் ஃபோட்டோ ஷூட்டுக்கு நீயும் என் கூட வா.
காரில் தானே போகிறோம், அப்போ எனக்கு ஓகே.
காரில் தான். கயல், நீங்களும் வாங்க என் கூட ஃபோட்டோ ஷூட்டுக்கு.
நான் வரல தீப்தி, நீங்கள் போயிட்டு வாங்க.
இல்லை, நான் ஏன் சொல்கிறேன்னா, அங்கே வந்தால் உங்களுக்கு கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கும்ல, உங்கள் பாஸ்ட் லைஃப் பற்றி யோசிக்காமல் கொஞ்சம் மைண்ட் டைவெர்ட் ஆகும்ல.
இல்லை, எனக்கு ஃபர்ஸ்ட் டே இல்லை, நான் ரெஸ்ட் எடுத்துக்கிறேனே.
சரி ஓகே, அப்போது நீங்களும் குருவும் வீட்டில் இருங்க, நானும் சஞ்சுவும் போயிட்டு வந்துடுறோம்.
இல்லை, நான் வரேன்.
சரி.
டியூட், நீங்கள் மட்டும் இங்கேருந்து என்ன பண்ண போகிறீங்க? நீங்களும் எங்கள் கூட வந்துருங்களேன், நம்ம ஜாலியாக ஒரு ரவுண்டு போன மாதிரி இருக்கும்.
ஆமாம் கரெக்ட், நீங்களும் வந்துடுங்க. ட்ரைவ் பண்ண தெரியும்ல?
ஆ ஓட்டுவேங்க.
ஆ, அப்போ நீங்கள் மாற்றி மாற்றி ட்ரைவ் பண்ணிக்கோங்க. நம்ம ஃபோட்டோஷூட் முடிச்சுட்டு நைட் டின்னர் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துடலாம்.
இல்லைங்க, நான்லாம் வரல, நீங்கள்லாம் வேணால் போயிட்டு வாங்க.
என்ன டியூட், சோலோ அட்டியா? மழைக்கு எதமாக இருக்கும்ல. அப்போனா நானும் உங்கள் கூடயே ஜாயின் பண்ணிக்கிறேன். ஹே தீப்தி, நான் உன் கூட வரல, நீயே போயிட்டு வா.
டேய், லக்கேஜ்லாம் அதிகமாக இருக்குது, ஒழுங்காக வந்துடு.
அதானே பார்த்தேன், நான் கூட என் மேலே இருக்க பாசத்தில் தான் கூப்பிட்றேன்னு நினச்சேன். பேகு தூக்குறதுக்கு ஆள் இல்லாமல் என்ன கூப்பிட்றியா? டியூட், நான் வரல டியூட், நான் அவங்க கூடயே போகிறேன். ஈவினிங்கே வந்து உங்கள் கூட ஜாயின் பண்ணிக்கிறேன். இல்லைனா இவ இன்னைக்கு ஃபுல்லாக என்னை ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பா.
டேய், என் பார்ட்னர் தான் ஃபோன் பண்ணுறான், நீ போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுனா ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிடு, நான் பேசிட்டு வந்துடுறேன். ஹலோ மச்சி, ரீச் ஆயிட்டியாடா? நாங்கள் இன்னும் கொஞ்ச நேரத்தில் கிளம்பிடுவோம்.
சவா, அடிக்கிற மழையில் இவ வேற.
வரலையா? டேய் விளையாடுறியா? மச்சி, நீ இல்லாமல் நான் எப்படிடா எடுப்பேன்? அதுக்கு ஹே, நான் எப்படிடா வர முடியும்? உன் கம்ஃபர்ட்டுக்கு ஏற்ற மாதிரி இந்த ஃபோட்டோஷூட் நான் அரேஞ்ச் பண்ணேன். லாஸ்ட் மினிட்ல நீ ஏன் இப்படி பண்ற? தயவு செஞ்சு ஃபோனை வச்சுட்டு.
தீப்தி, ஏன் இவ்வளோ டென்ஷனாக இருக்கீங்க? வெளியில் வேற நின்று ஏதோ கத்திட்டு இருந்தீங்க, என்னாச்சு?
பாருங்க கையல், லாஸ்ட் மினிட்ல என் பார்ட்னர் ஃபோன் பண்ணி வர முடியாதுன்னு சொல்கிறான். காம்படிஷனுக்கு இன்னைக்கு தான் லாஸ்ட் டேட். இவன் கன்ஃபார்மாக வரேன்னு சொன்னனால தான் லாஸ்ட் டேவாக இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஃபோட்டோ ஷூட் அரேஞ்ச் பண்ணேன். இவன் வரமாட்டேன்னு சொல்லியிருந்தானா நான் எப்பயோ யாரையும் வச்சு ஃபோட்டோ ஷூட் பண்ணியிருப்பேன்.
எது வரமாட்டானா? ஏன்?
மழையால் ஃப்ளைட்டு கேன்சல் ஆயிடுச்சான். உனக்கு தானே ஃபோட்டோ ஷூட்டு, உனக்கு வேணும்னா நீ பெங்களூர் வான்றான். இந்த மழையில் நான் மட்டும் எப்படி பெங்களூர் போக முடியும்? கண்டிப்பாக எனக்கு தெரியும் அவன் பார்ட்டி போகிறதுக்காக தான் வரலன்னு சொல்லிட்டு என்கிட்ட போய் சொல்லியிருக்கான்னு.
தீப்தி, உங்களுக்கு ஹைதராபாத்ல வேற யாரும் மாடல் தெரியாதா?
எனக்கு எவ்வளோ மாடல்ஸ் தெரியும், ஆனால் இவன் என்னோட பேட்ச்மேட்டு. அதனால தான் நான் இவனை சூஸ் பண்ணேன். இவனுக்கு நான் நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கேன், அதனால தான் இவனே எனக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு வந்தான். ஆனால் லாஸ்ட் மினிட்ல இவன் சொதப்பான்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணலை. நான் இந்த காம்படிஷனுக்காக எவ்வளோ ஃபோட்டோ ஷூட் கஷ்டப்பட்டுருக்கேன்னு தெரியுங்களா? இன்றைக்கி தான் லாஸ்ட் டேட்டு. நான் இன்னைக்கு மட்டும் பிக் சென்ட் பண்ணலனா நான் இவ்வளோ நாள் கஷ்டப்படுறது எல்லாமே வேஸ்ட்டாக போயிடும். வேஸ்ட்டாக போயிடுச்சு போயிடுச்சு.
கவலைப்படாதீங்க. கஷ்டப்பட்டு ஃபோட்டோ ஷூட் எடுத்தேன்னு சொன்னீங்கல்ல, நீங்கள் பட்ட கஷ்டம்லாம் வீணாக போகாது. கண்டிப்பாக யாராவது ஒருத்தர் வருவாங்க. இல்லைங்க, கஷ்டப்பட்டு ஃபோட்டோ ஷூட்லாம் எடுத்தேன்னு சொன்னீங்கல்ல, அதான் கண்டிப்பாக அதெல்லாம் வீண் போகாதுன்னு சொன்னேன்.
ஸ்ட்ரெயிட்டாக பாருங்க,
எதுக்கு
ஸ்ட்ரெயிட்டாக பாருங்களேன்.
எதுக்குங்க?
நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக பாருங்க, நான் சொல்கிறேன் குரு. நான் ஃபிக்ஸ் ஆகிட்டேன், நீங்கள் தான் என்னோட பார்ட்னர்.
புரியல.
இன்னைக்கு எடுக்க போகிற ஃபோட்டோ ஷூட்டுக்கு நீங்கள் தான் என் பார்ட்னர். நான் ஃபிக்ஸ் ஆகிட்டேன்.
பார்ட்னர்னா
டியூட், அவ சொல்றது இன்னுமா உங்களுக்கு புரியல? அவ எடுக்க போற போட்டோ ஷூட்டுக்கு அவ கூட பேரா நடிக்க போற மாடலா நீங்க?
மாடலா? ஏங்க, எனக்கு அதுக்கு சம்மந்தமே கிடையாது. என்ன போயிட்டு போங்கங்க.
குரு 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 குரு, it's just a photo shoot, please.
ஏங்க, எனக்கு சாதாரணமாக ஒரு ஃபோட்டோ கூட எடுக்க வராது. நான் எடுத்த செல்ஃபிங்களை கூட ஏதோ என் ஆள் பார்க்க கொஞ்சம் அழகாக இருப்பா, அதனால் எடுத்த ஃபோட்டோ கொஞ்சம் அழகாக இருக்க மாதிரி தெரியும், அவ்வளோதான். மற்றபடி என் மூஞ்சுக்கும் ஃபோட்டோக்கும் சம்மந்தமே கிடையாதுங்க. தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க. நீங்கள் வேறு யாருக்காவது ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக வருவாங்க.
ப்ளீஸ் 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 இருங்க குரு. வெளியே இருக்க சுச்சுவேஷனுக்கு இப்போ என்னால் யாரை அரேஞ்ச் பண்ண முடியும்னு தெரியல. நீங்கள் ஒன்றும் பண்ண வேண்டாம், எல்லா போஸும் நான் பார்த்துக்கிறேன்.
உங்களுக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கிறது? உங்கள் நல்லது தாங்க சொல்கிறேன். என்னை மாடல்னு சொல்லி கூட்டிகிட்டு போய் நிப்பாட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை சுற்றி இருக்கவங்க எல்லாரும் சிரிப்பாங்க. தோ இவரே சிரிச்சார்ல,
ஐயோ டியூட், அவ உங்களை மாடல்னு சொன்னதுக்காக சிரிக்கல, உங்களை மாடலாக நினச்சி பார்த்தனா அதான் சிரிப்பு வந்துச்சு.
பார்த்தீங்களா? இதை தாங்க நான் சொன்னேன். சொன்னால் புரிஞ்சுக்கோங்க, தயவு செஞ்சு போங்க.
இருங்க குரு. இப்போ சிரிக்கிறவங்க ஃபோட்டோஷூட் முடிஞ்சிட்டு அப்புறம் ஃபோட்டோவை பார்த்துட்டு சிரிக்கிறாங்களா என்ன பண்ணுறாங்கன்னு நீங்களே பாருங்க.
ஏங்க நான் சொல்கிறதே உங்களுக்கு புரியலங்க. என்னை விட்டுருங்க, எனக்கு இதெல்லாம் செட் ஆகாது.
குரு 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 குரு, உங்களுக்கு நல்லாவே தெரியும் எனக்கு சப்போர்ட் பண்ண யாரும் இல்லைன்னு. நேற்று தானே நீங்கள் சொன்னீங்க என்ன வேணாலும் என்னை கூப்பிடுன்னு. இப்போ நான் கூப்பிட்றேன், நீங்கள் வரீங்களா இல்லையா?
ஏங்க நான் சொன்னது ஏதாவது ஒரு பிரச்சனை இல்லை வேறு ஏதாவதுன்னா வந்து நிற்கிறதுனா நான் நிற்பேன். இந்த மாதிரி இடத்துக்குலாம் வந்து நிற்கணுன்னா எனக்கு என்ன பண்ணணும்னு கூட தெரியாதுங்க.
ப்ளீஸ் குரு, எனக்காக ப்ளீஸ். நீங்கள் வந்து நின்னா போதும், எல்லாமே நான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறேன்ல.
என்னங்க? சரி ஓகேங்க, வரேன்.
இது போதும்.
ஆனால் எனக்கு அங்கே வந்து என்ன பண்ணணும்னு கூட தெரியாதுங்க.
நீங்கள் சும்மா வந்து என் பக்கத்தில் நின்னா போதும், போஸ் எல்லாமே நான் பார்த்துக்கிறேன்.
தீப்தி, லக்கேஜ்லாம் அதிகமாக இருக்குன்னு டியூடை வச்சு ஏதாவது பிளான் பண்ணுறியா? ம்.
இந்த லக்கேஜ்லாம் தூக்கிறதுக்கு நீ இருக்கல, அப்புறம் இவர் எதுக்கு? இந்த லக்கேஜ் எடுத்துகிட்டு கேப் புக் பண்ணிவிட்டு ஃப்ரண்ட்டில் போ. எங்களுக்கு ஒரு சின்ன ஒர்க் இருக்குது, நாங்கள் முடிச்சுட்டு வந்துடுறோம்.
ஒர்க்கா? என்ன தீப்தி?
ஒரு சின்ன க்ரூமிங் செஷன் இருக்குது, அதை முடிச்சுட்டு நாங்கள் வந்துடுறோம்.
இவர் எப்படியோ தனியாக தானே இருக்காரு, நான் இவர் கூடயே வரேன். நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா போங்க.
சரி சஞ்சு, பார்த்து அவங்கள பத்திரமா கூட்டிகிட்டு போ.
ம்.
நம்ம போகலாமா?
ட்ரெஸ்ஸுங்க.
போகிற வழியில் உங்களுக்கு ட்ரெஸ் எல்லாமே நம்ம வாங்கிக்கலாம்.
ம்
ஏங்க, நீங்களாவது என் கூட வரேன்னு சொன்னீங்களே, நீங்கள் போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணணுன்னா பண்ணிக்கோங்க, நானும் போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடுறேன். ஃபுல்லாக ஈரமாயிடுச்சு.
இன்னைக்கு எடுக்க போகிற ஃபோட்டோ ஷூட்டுக்கு நீங்கள் தான் என் பார்ட்னர், நான் ஃபிக்ஸ் ஆயிட்டேன்.
சரி ஓகேங்க, வரேன்.
ஏங்க ஸ்டூடியோ சூப்பராக இருக்குல்ல?
ம்.
போகிறதுக்குள்ளே தீப்திகிட்ட சொல்லி 2 ஃபோட்டோ எடுத்துக்கணும் டிபி மாற்றுறதுக்கு. உங்களுக்கு வேணா கூட 2 ஃபோட்டோ எடுத்துக்கோங்க தீப்திகிட்ட சொல்லி.
இல்லை இல்லை, எனக்கெல்லாம் எதுவும் வேண்டாம்.
ஆ
ஆமாம், தீப்தி எங்க?
தோருங்க, நான் ஃபோன் பண்ணுறேன். ஹலோ தீப்தி, நாங்கள் ஸ்டூடியோக்கு வந்துட்டோம், நீ எங்கே இருக்க?
சொல்லுடா. வந்துட்டியா? எங்க சஞ்சு?
ஆ பார்த்துட்டேன் பார்த்துட்டேன். எங்க அங்கே இருக்கா பாருங்க.
வாங்க.
ஆ இந்த வரோம். இந்தா, நீ சொன்ன மாதிரி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். எல்லாம் கரெக்டாக இருக்கா?
ம் சரி, நீங்கள் இங்கேயே வெயிட் பண்ணுங்க, நான் வந்துடுறேன்.
ம்.
டியூட் எங்க உள்ளே இருக்காரா?
ம் அவரை பார்த்து சிரிச்சல, அவர் ரெடி ஆயிட்டு வர வரைக்கும். கயல், நீங்கள் வேணா உள்ள வாங்க.
ம். இல்லை இல்லை, நான் இங்கேயே வெயிட் பண்ணுறேன்.
சரி ஓகே, உட்காருங்க.
ம்.
ஏங்க அவ சொன்ன மாதிரி டியூடை உண்மையிலே மாடலாக மாற்றி கூட்டு வந்துருவா போலியே. நீங்கள் இங்கேயே இருங்க, நான் போய் உள்ளே என்ன நடக்குதுன்னு எட்டி பார்த்துட்டு வரேன்.
இப்போ ஸ்டார்ட் பண்ணுங்க. ஏய் போடா.
ஏங்க தீப்தி சொன்ன மாதிரி டியூடுக்கு மேக்கப்லாம் போட்டு மாடல் மாதிரி மாற்றிக்கிட்டு இருக்காங்க.
தீப்தி டைம் ஆயிடுச்சு.
10,000 packs, stadium pack, throw it back, 10,000 packs, lights, camera, action.
Deepti.
இதோ వస్తున్నా.
Lights, camera, action.
தீப்தி, இந்த ட்ரெஸ்ஸில் சூப்பராக இருக்க தீப்தி.
ம், I know.
Deepti வா.
వస్తున్నా.
மச்சி, உன் பேர் எங்க?
நீ ஃபர்ஸ்ட் எக்ஸ்போஷர் பாரு, அவர் வருவார்.
ஆ, அதெல்லாம் கரெக்டாக தான் இருக்கு. அவரை வர சொல்லு.
ம். குரு, குரு, டைம் ஆயிடுச்சு.
டியூட், நீங்கள் செம்மையாக இருக்கீங்க டியூட்.
ப்ரோ கொஞ்சம் சைலண்ட்டாக இருங்க.
நம்ம லைஃப்லேயே ஒரு வாட்டி மட்டும் நடக்கிற ரொம்ப ஸ்பெஷலான விஷயம் எல்லாமே பண்ணணும்னு ஆசையா இருக்கு குரு.
என்னன்னு சொல்லு.
ஹல்தி ஃபங்க்ஷனு.
நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வர வச்சு நம்ம வீட்லயே ஜாலி பண்ணிடலாம்.
ஓகே. அப்படியே நம்ம ரிசப்ஷனுக்கு நீ பிளாக் கலர் கோட் சூட் போட்டுக்கோ, உனக்கு சூப்பரா இருக்கும்.
ப்ரோ அந்த ப்ராப் அங்கே வைங்களேன்.
இவன் வேற.
குரு, கொஞ்சம் சீக்கிரம் வாங்க.
ஆ.
பர்ஃபெக்ட். ஓகே, பாக்கெட்டில் கை வச்சுக்கோங்க.
ம்
ம்,
ப்ரோ கேமரா பாருங்க ப்ரோ.
ம்
ப்ரோ கொஞ்சம் ப்ரொஃபஷ்னலாக நில்லுங்க ப்ரோ.
கொஞ்சம் ஸ்டிஃபாக நில்லுங்க. ஆ
ப்ரோ கொஞ்சம் ஸ்மைல்.
குரு, இங்கே இருக்கவங்க எல்லாமே நம்ம ஃப்ரெண்ட்ஸ் தான். ஃப்ரீயாக இருங்க, கான்ஷியஸ் ஆகாதீங்க. கொஞ்சம் ஸ்மைல். ம்
ம் ம்
ப்ரோ ஸ்மைல் கொஞ்சம் ஓப்பனா.
டியூட், கொஞ்சம் நல்லா சிரிங்க டியூட்.
மச்சி போஸ்.
ம்.
தீப்தி, இங்கே வாயேன்.
என்னாச்சு?
ஃபோட்டோஸ்லாம் பாரு மச்சி. இந்த ஃபோட்டோஸ்லாம் காம்படிஷனுக்கு செட்டே ஆகாது. அவரை கொஞ்சம் ப்ரொஃபஷனலாக போஸ்ட் கொடுக்க சொல்லு.
சரி இரு. குரு, உங்கள் லவ்வரு உங்களை வேண்டான்னு சொல்லிட்டு மண்டபத்தில் இன்னொருத்தவங்க பக்கத்தில் உக்காரும் போது உங்களுக்கு எப்படி வலிச்சுது? இப்போ அதே மாதிரி நம்ம ரெண்டு பேரும் ஸ்டேஜில் நிற்கிறோன்னு நினச்சிக்கோங்க. கீழே உங்கள் லவ்வர் உக்காந்துட்டு இருக்காங்கன்னு நினச்சிக்கோங்க. அந்த வலி அவளுக்கு புரியணும்னா அப்போ எவ்வளோ க்ளோஸாக நீங்கள் என் கூட இருக்கணும். ப்ளீஸ் அந்த மாதிரி எனக்கு ஃபோட்டோக்கு போஸ்ட் கொடுத்தா போதும். மச்சி 1 மினிட்.
ம், ஓகே.
அவதான் வேணான்றல, அப்புறம் எதுக்குடா திரும்பி திரும்பி வர?
ஒழுங்கா ஓடி போயிடு. கல்யாண வீட்டில் தாலி கட்டும் போது வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்க.
வாங்கினது பத்தலையா? முறைக்கிற? அடி.
மச்சி நாங்கள் ரெடி.
இமையே இமையே விலகும் இமையே, விழியே விழியே பிரியும் விழியே, எது நீ எது நான், இதயம் அதிலே புரியும் நொடியில் பிரியும் கனமே.
Super bro. நெக்ஸ்ட்.
பனியில் மூடி போன பாதை மீது வெயில் வீசுமா? இதயம் பேசுகின்ற வார்த்தை உந்தன் காதில் கேட்குமா? அடிமனதில் இறங்கிவிட்டாய்,
Super bro. Next next.
ஏங்க பார்க்கறதுக்கு டியூட் மாடல் மாதிரியே இருக்கார்ல.
கலந்து விட்டாய். அடிமனதில் இறங்கிவிட்டாய், அணு அணுவாய் கலந்து விட்டாய்.
ப்ரோ, அந்த சேர் எடுத்து உட்காந்து ஒரு போஸ்.
விழியே பிரியும் விழியே, எது நீ எது நான், இதயம் மதிலே புரியும் நொடியில் பிரியும் கணமே, சிறகு நீட்டுகின்ற நேரம் பார்த்து வானெல்லாம் மழை வரைந்து காட்டுகின்ற வண்ணம் என்ன செய்ததோ பிழை. அடிமனதில் இறங்கிவிட்டாய் அணு
ஓகேவான்னு கேட்டுக்கோங்க.
ஓகேவா?
All okay. Costume change.
Yes, super Guru, super Guru. வாங்க போய் காஸ்டியூம் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடலாம்.
ம்.
என்ன மச்சான், ப்ரீ வெட்டிங் ஃபோட்டோஷூட்டா?
இல்லை இல்லை, ஃப்ரெண்டுடா, ஏதோ காம்படிஷனா, அதுக்கு ஃபோட்டோ எடுத்து தர சொன்னாங்க.
பக்கத்தில் யார் அவங்க பாய் ஃப்ரெண்டா?
டேய், அது அவங்க ஃப்ரெண்டுடா.
பார்த்தா அப்படி தெரியலையே.
வேற எப்படி தெரியுது?
ஏய், அவங்க பொய் சொல்கிறாங்க. இவங்க ரெண்டு பேர்த்தில் யாரோ ஒருத்தர் இன்னொருத்தவங்களை கன்ஃபார்மாக love பண்ணுறாங்க.
ஏன் அப்படி சொல்கிற?
இந்த ஃபோட்டோவை பார்த்தா யாராக இருந்தாலும் அதான் சொல்லுவாங்க. பாரு ரெண்டு பேரும் எப்படி இருக்காங்கன்னு.
Pre wedding photoshoot.
இந்த கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி கல்யாணம் பண்ண மாதிரிலாம் ஃபோட்டோ எடுப்பாங்களாமே, அது பண்ணணுன்னு அவளுக்கு ஆசை. கேமராமேன்லாம் இல்லையா? கேமராவில் ஃபோட்டோலாம் எடுக்க தெரியுமா?
நீங்கள் கொடுத்த பட்ஜெட்டுக்கு கேமரா தான் வரும்னு சொல்லி கேமரா மட்டும் கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க.
அப்போ நீங்கள் தான் ஃபோட்டோ எடுக்க போறீங்களா? நாங்கள் கொடுக்க போகிற போஸ்ட் எல்லாம் பார்த்தா மாடல்ஸ் மாதிரியா இருப்போம்.
ஃபஸ்ட்டு
ப்ரோ நாங்கள் ரெடி.
நானும் ரெடி.
நீங்களும் ரெடியா? கேமராமேன்லாம் இல்லையா?
ப்ரோ, நீங்கள் கொடுத்த பட்ஜெட்டுக்கு கேமரா தான் வரும்னு சொல்லி கேமரா மட்டும் கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க.
அப்போ நீங்கள் தான் ஃபோட்டோ எடுக்க போகிறீங்களா?
ஆமாம்.
ப்ரோ உங்களுக்கு கேமராவில் ஃபோட்டோலாம் எடுக்க தெரியுமா?
ஃபஸ்ட்டு உங்களுக்கு போஸ்ட் கொடுக்க தெரியுமா?
ப்ரோ நாங்கள் நேற்று நைட்டே எப்படி எப்படிலாம் போஸ்ட் கொடுக்கணுன்னு நெட்லேருந்து ஃபோட்டோஸ்லாம் டவுன்லோட் பண்ணி பார்த்துட்டு ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துட்டோம். நாங்கள் கொடுக்க போகிற போஸ்ட் எல்லாம் பார்த்தா மாடல்ஸ் மாதிரியா இருப்போம்.
குரு வாங்க.
அந்த வரேன்.
கண்ணே நனியே முத்தே என் உயிரே, உன் முத்தங்கள் நான் பெறுவேன். பிறையே நிலவே வாழ்வே என் தாயே, உன் மடியில் நான் விழுவேன்.
போடா.
இதுக்கப்புறம் உன் முன்னாடி வந்து நின்றவே மாட்டேன்.
நான் எங்கேயும் வரமாட்டேன்.
நான் இந்த வீட்டை விட்டு போகிற மாதிரி இல்லடா. என்ன ஆகுதுங்கிறத நான் பார்த்துட்றேன்.
அவனா நானான்னு பார்த்துடுறேன்.
எல்லாருக்குமே சேர்த்து நான் சாண்ட்விச் பண்ணிடுறேன்.
எனக்கு வேண்டாம்.
நான் இருக்கேன்.
நான் ஃபிக்ஸ் ஆயிட்டேன். நீங்கள் தான் என்னோட பார்ட்னர்.
நீங்கள் ஃபஸ்ட்டு கொடுங்க, எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லலாம்.
நீங்கள் எடுங்க.